Hello friends, welcome to CASUAL with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா 2300க்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் கொண்ட ஹை கோர்ட் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு 17 விதமான போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க.
தமிழில் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
Examiner, reader, senior bailiff, junior bailiff, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா process writer, xerox operator, driver, copyist attender, office assistant, cleanness worker, gardener, watchman, night watchman, அப்புறம் வந்து ஸ்வீப்பரு, வாட்டர்மேனு, வாட்டர் உமேனு, அப்புறம் வந்து மசலாச்சி அப்படின்ற போஸ்ட்டு.
நல்ல ஒரு opportunity தான். யாருக்காச்சும் அப்ளை பண்ணனாலும் சொல்லுங்கள், அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இப்போ இந்த நோட்டிஃபிகேஷனை பற்றி ப்ரீஃபாக explanation வந்து பண்ண போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து நிறைய வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதனோட வேக்கன்சி டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரைட் சைட்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி அதற்கான சேலரியுமே வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து சூப்பரான சேலரி. 15,700 ஒரு சில போஸ்ட்டுக்கு, அப்புறம் வந்து 16,600 ஒரு சில போஸ்ட்டுக்கு, 19,500 ஒரு சில போஸ்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வேக்கன்சி பார்த்திங்கன்னா எக்ஸாமினருக்கு 60 வேக்கன்சி, சீனியர் பேலிஃபுக்கு 100 வேக்கன்சி, ஜூனியர் பேலிஃபுக்கு 242 வேக்கன்சி, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் மட்டுமே 638 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. தூய்மை பணியாளர் 202, வாட்ச்மேனுக்கு பார்த்திங்கன்னா 460, அப்புறம் வந்து நைட் வாட்ச்மேன் 85, அப்புறம் வந்து மசலாச்சி போஸ்ட்டுக்கு 402 வேக்கன்சி அதுக்கு மட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யாராச்சும் வந்து மிஸ் பண்ணலாமா? கண்டிப்பாக வந்து இதை அப்ளை பண்ணியே ஆகணும். நானுமே உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இதுதான் வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து பிரித்து பிரித்து வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாவட்ட வாரியாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை தான் வந்து நான் உங்களுக்கு கூகுள்லேயே போயிட்டு தெளிவாக அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து சொல்ல போகிறேன் பாருங்கள். ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு MHC அப்படின்ட்டு டைப் பண்ணாலே போதும், ஃபஸ்ட்டே அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும். அதை வந்து ஜஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கணும். அதை வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்யூர்மெண்ட் போர்ட்டல் அப்படின்ற ஒரு வெப்சைட்டு. அதில் போயிட்டு ஃபஸ்ட்டே வந்து இருக்க பாருங்கள், நோட்டிஃபிகேஷன்ஸ் அப்படின்ட்டு மொத்தம் 97 விதமான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட வாரியாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஆப்ஷன் உள்ள போட்டிங்கன்னா டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் வந்து காட்டும். ஓகேங்களா? உங்கள் டிஸ்ட்ரிக் இருக்குதா அப்படின்றதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு அரியலூர் டிஸ்ட்ரிக்ஸ் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். டிஸ்ட்ரிக் நேம் சூஸ் பண்ணோன்னே என்னென்ன போஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்குது, நம்பர் ஆஃப் வேக்கன்சி என்ன, அப்புறம் வந்து எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரலாம் அப்ளை பண்ணலாம். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுத்துலேயுமே வந்து இருக்குது. நீங்கள் வந்து எதனாலும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? டவுன்லோட் பண்ணி அதை வந்து நீங்கள் ஒன்ஸ் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் அரியலூர்து வந்து ஃபஸ்ட்டு இந்த examiner, senior bailiff, junior bailiff, xerox ஆப்ரேட்டரோட notification வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? இதுதான் வந்து அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனு. ஓகேவா? இதில் தான் வந்து இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா போஸ்ட்டு, அதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போது நீங்கள் வந்து முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, என்னென்ன போஸ்ட்டு எல்லாமே வந்து இருக்குது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகே, இதில் ஒரு சில பேசிக் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துடலாம்.
ஓகே, நான் உங்களுக்கு அரியலூர் எக்ஸாம்பிளுக்கு வந்து காட்டுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினர் ஒரு போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து 19,500. இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்துட்டோம். ஓகேங்களா? அதான் என்ன போஸ்ட், இது வந்து அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்க்கு மட்டும் தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையில் எஸ்சி எஸ்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 37 வயசு வரலும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிசி எம்பிசிக்கு 34 வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஜென்ரல் கேட்டகரியில் வரவங்களுக்கு வந்து 32 வயசு வரலும் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மாற்றுத்திறனாளி, முன்னாள் இராணுவத்தினர் அவங்களுக்கு வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ வந்து எக்ஸாமினர் அந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் வந்து 10th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், அதுக்கெல்லாம் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி வந்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். அதே மாதிரி ஜெராக்ஸ் மிஷினில் வந்து உங்களுக்கு 6 மந்த் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும், ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? அதுக்கு மட்டும்தான். எக்ஸாமினரு, சீனியர் பேலிஃப், ஜூனியர் பேலிஃபுக்கெல்லாம் வந்து 10th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது அப்படின்ட்டு தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரையில் பிசி எம்பிசி அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் ஃபீஸ் இருக்கும். எஸ்சி எஸ்டிக்கெல்லாம் எந்த விதமான ஃபீஸ் வந்து அவங்களுக்கு வந்து கிடையாது. அதே மாதிரி தான் மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற விதவைகள் அவங்களுக்குமே வந்து ஃபீஸ் கிடையாது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கான எக்ஸாமினேஷன் பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா OMR ஷீட்டில் வந்து இருக்கும். அது வந்து ஃபஸ்ட்டு செக்ஷன். ஓகேவா? பொது எழுத்து தேர்வுன்னு சொல்லுவாங்க, 170 மார்க்குக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாய்மொழி தேர்வு, அதுக்கு ஒரு 30 மார்க்ஸ் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டோட்டலாக 200 மார்க்கு. அதே மாதிரி இப்போ ஃபஸ்ட்டு சொன்னாங்க இல்லையா, பொது எழுத்து தேர்வு, அதுலேயே வந்து பார்ட் ஏ பார்ட் பின்னு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொது தமிழ் அந்த செக்ஷனு, மாற்றுத்திறனாளிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கிலீஷ் வேணுனாலும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பகுதி ஆல பார்த்தீங்கன்னா பொது அறிவு, திறனறிவு மற்றும் மனக்கணக்கு நுண்ணறிவு. ஓகேங்களா? அதனோட டீட்டெயில் ஃபஸ்ட்டு வந்து பொது தமிழ் அது இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொது அறிவு அது ரிலேட்டடாக வந்து எக்ஸாம் வந்து இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 170 கொஸ்டின்ஸு 170 மார்க்ஸுக்கு. ஓகேங்களா? 3 மணி நேரம் எக்ஸாமினேஷன்ஸ் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சிலபஸ் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு பெரிய நோட்டிஃபிகேஷன், 17 பேப்பர் கொண்டது. நான் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் டீட்டெயில்ஸ் மட்டுமே நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். உங்களுக்கு வந்து எக்ஸாம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களோட டிஸ்ட்ரிக்டில் கோர்ட் இருந்தால் அங்கே இருக்கலாம், இல்லைன்னாலும் ஹால் டிக்கெட் வரப்போ வந்து மென்ஷன் பண்ணுவோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது ஆன்லைன்லேயே வந்து நாங்கள் ரிலீஸும் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வேக்கன்சி வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்களே எக்ஸாமினரு, அப்புறம் வந்து சீனியர் பேலிஃப், ஜூனியர் பேலிஃப், அதுக்கு வந்து கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரிச்சும் வந்து வேக்கன்சிஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதனால் என்ன கம்யூனிட்டிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்க அப்படின்றத வந்து நீங்கள் செக் பண்ணிட்டு தான் வந்து விண்ணப்பிக்கணும். நம்ம சேனல்லே வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறோம். இதெல்லாம் பார்த்து வேணும்னு சொல்கிறவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
அதே மாதிரி அதே அரியலூர் மாவட்டத்துக்கு வந்து இன்னொரு வேகன்சி டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். தூய்மை பணியாளர், காவலர், காவலர் மற்றும் மசால்ஜி, இரவு காவலர் மற்றும் மசால்ஜி அப்படின்ற ஒரு 17 விதமான போஸ்டர்ஸ் வந்து இருக்குது. இதில் மற்ற இது நோட்டிஃபிகேஷனுக்கு என்ன மாறும்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் மாறும். ஒரு சில போஸ்ட்டுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க இல்லையா, அதனால் வந்து அந்த ஸ்கில் டெஸ்ட் மாதிரி இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி அப்ளிகேஷன் ஃபீஸு அதெல்லாம் வந்து எல்லாமே வந்து சேமாக தான் வந்து இருக்கும். இப்போது இந்த போஸ்ட்டுக்கெல்லாம் சிம்பிளாக வந்து கொடுத்துட்டாங்க பாருங்கள். தமிழில் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதுமானது அப்படின்ட்டு தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து எல்லாருமே வந்து தயவு செஞ்சு அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? கோர்ட்டில் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு இதுதான் டைமு, இதுதான் ஆப்பர்ச்சுனிட்டி. கண்டிப்பாக வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதை தவிர்த்து டிரைவர் போஸ்ட்டுக்கு எல்லாமே வந்து கூட கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தருமபுரியிலேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதான் அதில் போயிட்டு இந்த தருமபுரின்னு சூஸ் பண்ணால் தருமபுரியோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வந்து காட்டும். ஓகேவா? இதே தான். அதே மாதிரி 2 வேக்கன்சி தருமபுரியில் டிரைவர் போஸ்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே கம்யூனிட்டி வைஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. 19,500 ரூபா வந்து சேலரி. ஓகேங்களா? மற்றபடி ஏஜ் லிமிட்டு, அப்ளிகேஷன் ஃபீஸு இது எல்லாமே வந்து சேமாக தான் வந்து இருக்கும். அதே தருமபுரியில் பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட், ஓகேவா, அந்த போஸ்ட்டுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. 9 வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி தான் ஏஜ் லிமிட் எல்லாமே வந்து சேமாக தான் வந்து இருக்குது. இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு 8வது வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றது வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு முன்னுரிமை வந்து ஓட்டுநர் டிரைவிங் லைசன்ஸ், ஓகேங்களா, அது இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஜஸ்ட்டு முன்னுரிமை தான் வந்து கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ வந்து டிரைவிங் லைசன்ஸ் இருக்கிறவங்க தான் அப்ளை பண்ணணும் அப்படின்றது வந்து கிடையாது. அது இருந்தால் முன்னுரிமை ப்ரியாரிட்டி வந்து கொடுப்பாங்க. மற்றபடி அப்ளை பண்ணுறதுக்கெல்லாம் எதுவும் வந்து தேவை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டின்ட்டு உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். இதை தயவு செஞ்சு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறோம் டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, அப்புறம் இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோ செப்பரேட்டாக வந்து போட்டிருக்கேன். அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல்.